சாட்டை துரைமுருகன் திருச்சி சூர்யா அவர்களுக்கு நடுவில் நடந்த ஃபோன் உரையாடலை தொடர்ந்து நாம் வந்து நாம் தமிழர் தம்பிகள் யோசிக்க வேண்டும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து எல்லாரும் வழக்கம் போல உங்களோட பாஷையில நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எப்போவுமே வந்து உங்களை பார்த்து யாராவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லுங்க, கேள்வி வந்து பதிலாகாது. ம் உங்களை நோக்கி நான் கேட்கறது வந்துட்டு மூணே மூணு கேள்வி தான். ஒன்று வந்துட்டு சின்னம் போகிறதுக்கு பிஜேபி காரணம் இல்லைன்னு அதில் சாட்டை துரைமுருகன் சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களோட அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? நான் வந்து திமுகவை வந்து அடி, பிஜேபியை அடிக்காதேன்னு சீமான் சொன்னதா அதே ஆடியோவில் சொல்கிறாரு. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? இது பாராளுமன்ற தேர்தல். மூணாவது வந்துட்டு சாட்டை துரைமுருகன் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி என்ன பண்ணாலும் அவரை கட்சியை விட்டு சீமான் நீக்க மாட்டேங்கிறாரு, அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஏன்? ம் எங்களை பார்த்து வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் யார் என்னன்னெலாம் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது சாட்டை துரைமுருகனோட எந்த வலைதள பக்கத்துக்காவது போய் ஏன்பா இப்படி பண்ண, இது தப்பு இல்லையா அப்படின்னு அவங்கள பார்த்து அவங்கள பார்த்து முதல்ல கேள்வி கேட்டுட்டு அப்புறம் எங்களை பார்த்து கேள்வி கேளுங்க.